அம்மா அம்மா ஆகுவது என்பதற்கான அர்த்தம் உங்கள் இதயம் எப்பொழுதும் உங்கள் உடலுக்கு வெளியே சுற்றி கிடக்க வேண்டும் என்பதுதான். இதன் காரணமாக உங்களின் இதயம் உடலளவிலும் மனதளவிலும் முற்றிலும் ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும். உங்கள் குழந்தைக்கு இந்த உறுதியான பலத்தை வழங்கக்கூடியவர் நீங்கள்தான். இந்த தரவுகளின்படி இந்தியாவில் ஒவ்வொரு பத்து கர்ப்பிணி பெண்களில் ஐந்து பேருக்கு இரத்த சோகை பிரச்சினை உள்ளது. நமது தனிப்பட்ட ஆய்வுகளின்படி ஒவ்வொரு பத்து கர்ப்பிணி பெண்களில் எட்டு பேருக்கு இரத்த சோகை உள்ளது. இரத்த சோகை என்றால் ஹீமோகுளோபின் அளவு குறைவு என்பதே. ஹீமோகுளோபின் குறைவு என்றால் உடலில் ஆக்சிஜன் வழங்கல் குறைவாக இருப்பதாகும். கர்ப்ப காலத்தில் தாயின் இரத்தத்தின் அளவு சுமார் நாற்பதிலிருந்து ஐம்பது சதவீதம் அதிகரிக்கிறது. குழந்தைக்கு ஆக்சிஜன் வழங்குவதற்கான தாயின் இருதயம் சிறிது பெரியதாக மாறும். ஆக்சிஜன் தேவையின் அதிகரிப்பால் கர்ப்பிணி பெண்களில் ஹீமோகுளோபின் பத்து சதவீதம் வரை குறையும். உலக சுகாதார அமைப்பின்படி கர்ப்பிணி பெண்கள் முதல் காலாண்டில் ஹீமோகுளோபின் அளவு லெவன் கிராம் பெர் டிஎல், இரண்டாம் காலாண்டில் பத்து புள்ளி ஐந்து கிராம் பெர் டிஎல் மற்றும் மூன்றாம் காலாண்டில் மீண்டும் பதினோரு கிராம் பெர் டிஎல் இருக்க வேண்டும். இதற்கு குறைவாக இருந்தால் அதனை இரத்த சோகை என அழைக்கின்றனர். ஆய்வுகள் கூறுவதாவது, கர்ப்பத்தின் மூன்று காலாண்டுகளிலும் இரத்த சோகை இருந்த பெண்களின் குழந்தைகள் பிறந்த பொழுது எடை குறைவாக இருக்க வாய்ப்பு அதிகமாகும். இரத்த சோகை கர்ப்பத்தில் உள்ள குழந்தையின் வளர்ச்சி முழுமையாக ஆகாமல் இருக்க வாய்ப்பு உண்டு. இரத்த சோகையால் குழந்தை காலத்திற்கு முன் பிறக்கலாம். அதனால் அதன் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட தாயின் குழந்தை வாழ்வில் பின்னர் இரத்த சோகையால் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் வாழ்க்கையின் இந்த அழகான நேரம் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ஆயுள் முழுவதும் துன்பங்களின் கதை ஆகக்கூடும். சரி, உணவு மற்றும் வாழ்க்கை முறையால் இரத்த சோகை சரி செய்யலாம். ஆனால் அதற்காக அதிக அளவில் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டியது உண்டு. மேலும் கர்ப்ப காலத்தில் உடலில் பல ஹார்மோன்கள் மாற்றங்கள் ஏற்படுவதால் பெண்களுக்கு பல உணவுகள் விருப்பமாக இருக்க விடாது. மேலும் குமட்டலால் உணவு உடலில் தங்காது. இப்படியான நிலைகளில் ஒரே மாத்திரையால் இரத்த சோகையில் இருந்து விடுபட முடிந்தால் கர்ப்பகால மகிழ்ச்சி இரட்டிப்பாகிவிடும். இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தின்படி ஐ சி எம் ஆர் படி ஒரு கர்ப்பிணி தாய்க்கு தினமும் இருபத்தி ஏழு மில்லிகிராம் இரும்பு தேவை. சில அளவு இரும்பு உங்கள் உணவிலிருந்து உடலுக்கு வருகிறது. ஆனாலும் சமநிலை இரும்பு பெற சிறந்த தரமான ஊட்டச்சத்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். Nutricharge உமன் என்பது பெண்களுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட ஒரு ஊட்டச்சத்து மாத்திரையாகும். இதில் இருபத்தி ஓரு மில்லிகிராம் இரும்பு உள்ளது. மேலும் இது உடலில் அதிகமாக உறிஞ்சப்படும் இரும்பின் வடிவமாகும். Nutricharge உமன் மீது நடந்த மருத்துவ பரிசோதனைகள் காட்டியது. இந்த மாத்திரையை மூன்று மாதங்கள் மட்டுமே எடுத்தால் பெண்களின் ஹீமோகுளோபினின் சராசரி அளவு இரண்டு புள்ளி ஐந்து கிராமிலிருந்து மூன்று கிராம் வரை அதிகரிக்கிறது. ஆமாம், நீங்கள் கேட்டது சரிதான். இரண்டு புள்ளி ஐந்து கிராமிலிருந்து மூன்று கிராம் வரை அதிகரிக்கும். தினசரி காலை உணவுக்கு பிறகு ஒரு Nutricharge உமன் மாத்திரை எடுத்தால் உங்கள் கர்ப்பகால மகிழ்ச்சி இரட்டிப்பாக மூன்று மடங்கு அல்லது அதிலும் அதிகமாக கூட அதிகரிக்கலாம். ஒரு மாத்திரை தினமும் சாப்பிட்டு உங்கள் ஹீமோகுளோபின் அளவை உயர்த்துங்கள்.